Ram Jaya Jaya Ram Sriram Jaya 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 Ram Jaya Jaya Ram. Sriram Jaya Ram Jaya Jaya Ram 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 Sriram Jaya Ram Jaya Jaya Ram. Om Sai Namo Namaha Shri Sai Namo Namaha Jai Jai Sai Namo Namaha Sadguru Sai Namo Namaha. Om Om Aarti
குருநாதர் தருவியில் வந்திட சத்குருநாதர் தருவியில் வந்திட ஆரத்தி செய்கின்றோம், நாம் ஆரத்தி செய்கின்றோம். தொல்லைகள் நீங்கிட வல்லமை வந்திட ஆரத்தி செய்கின்றோம், நாம் ஆரத்தி செய்கின்றோம். எல்லா சுபிட்சமும் எங்களை சேர, எல்லா சுபிட்சமும் எங்களை சேர ஆரத்தி செய்கின்றோம், நாம் ஆரத்தி செய்கின்றோம். கூடவே வாருமையா, எங்கள் கூடவே வாருமையா. நாடி பக்தர்கள் நலமுடன் செய்து, நாடி பக்தர்கள் நலமுடன் செய்து, நாடவே வாருமையா, குருநாதரே வாருமையா. வழி துணை பாபா வந்தெம்மை காத்து வாழ்விலும் துணை செய்வீர், எங்கள் வாழ்விலும் துணை செய்வீர். பலிகளை நீக்கிட பாவம் போக்கிட, பலிகளை நீக்கிட பாவம் போக்கிட பாபா வந்தருளே, எங்கள் பாபா வந்தருளே. உங்களை நோக்கி ஓரடி வந்தால் நூறடி வருவீரே, எங்களிடம் வருவீரே. தாய்களுக்காக ஆரத்தி செய்தோம், கண்களுக்காக ஆரத்தி செய்தோம், தாங்கிட வாருமையா, எங்கள் தாங்கிட வாருமையா. நூலிலும் நெருப்பிலும் எங்களின் துன்பம் தூசு தூசாகும், எல்லா நோயும் தூசாகும். பகலவனை கண்ட பனி போல் எல்லாம், பகலவனை கண்ட பனி போல் எல்லாம் பாங்காய் மாறிவிடும், நல்ல பாங்காய் மாறிவிடும். சீரடி வந்து தரிசனம் செய்ய சீக்கிரம் துணை செய்வீர், எங்கும் சீக்கிரம் துணை செய்வீர். காலடி பட்ட மண்மனை எல்லாம், காலடி பட்ட மண்மனை எல்லாம் கண்கள் தொழ வேண்டும், எங்கள் கண்கள் தொழ வேண்டும்.
அல்லா இயேசு ஹரிகர தேவர் எல்லாம் நீ அன்றோ, அவர் எல்லாம் நீ அன்றோ. எல்லாம் மகிழ்ச்சி நல்லவராக்கிடுவே. ஆரத்தி செய்கின்றோம், நாம் ஆரத்தி செய்கின்றோம். சத்குருநாத தருவியில் வந்து, சத்குருநாத தருவியில் வந்து ஆரத்தி செய்கின்றோம், நாம் ஆரத்தி செய்கின்றோம், ஆரத்தி செய்கின்றோம், நாம் ஆரத்தி செய்கின்றோம். சத்குருநாத தருவியில் வந்து, சத்குருநாத தருவியில் வந்திட ஆரத்தி செய்கின்றோம், நாம் ஆரத்தி செய்கின்றோம், ஆரத்தி செய்கின்றோம், நாம் ஆரத்தி செய்கின்றோம். சத்குருநாத தருவியில் வந்து, சத்குருநாத தருவியில் வந்து ஆரத்தி செய்கின்றோம், நாம் ஆரத்தி செய்கின்றோம், ஆரத்தி செய்கின்றோம், நாம் ஆரத்தி செய்கின்றோம். சத்குருநாத தருவியில் வந்து, சத்குருநாத தருவியில் வந்திட ஆரத்தி செய்கின்றோம், நாம் ஆரத்தி செய்கின்றோம். சாய்ராம்.
ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ஆர்த்தி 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 எடுங்கன்னு கொஞ்சம்.
ஆன்மீக அன்பர்களுக்கு இன்றைய குருவார வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நல்ல நாளிலே நாம் அனைவருமே இங்கு வந்து பாபாவுடைய பாதார விந்தங்களிலே கூடியிருந்து நம்முடைய பிரார்த்தனைகள் அத்தனையும் நிறைவேற வேண்டும் என்று நாம் இங்கே பிரார்த்தனை செய்கிறோம். நம்முடைய எத்தனையோ பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிறைவேற்றி இருக்கிறார் நம்முடைய பாபா.
உட்கார் உட்கார்.
அதையெல்லாம் சொல்லிக்கொண்டே இருப்போமானால் நமக்கு நேரம் இல்லை. ஆக ஒன்றிரண்டை நாம் சொல்லத்தான் வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு கொஞ்சம் மகிழ்ச்சி ஏற்படும். மகிழ்ச்சியான செய்தி என்னவென்று சொன்னால், 2 வாரங்களுக்கு முன்பாக ஒரு தாய் தன்னுடைய 10 வயது குழந்தையோடு இங்கு வந்திருந்தார்கள். 10 வயது வரை அந்த குழந்தை பேசவே இல்லை.
பேச்சே வரவில்லை. ஆனால் மிகுந்த கஷ்டத்தோடு அந்த தாய் நம்முடைய பாபா பேசாதீங்க, நம்முடைய பாபாவுடைய பாதார விந்தங்களிலே வந்திருந்து தொழுகை செய்து என்னுடைய பிள்ளை பேச வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை வைத்தார்கள். நானும் அவருக்காக மனமுருகி பிரார்த்தனை செய்தேன். அடுத்த நிமிடம் அந்த குழந்தை அம்மா என்று அழைத்தது. அம்மா என்று அழைத்தது அடுத்த நிமிடம். ஆனால் பிறகு வீட்டுக்கு சென்று ஒரு ஒரு வார்த்தையாக பேசிக் கொண்டிருந்தது. அந்த தாய் இங்கு வந்திருக்கிறார். மீண்டும் தொடர்ச்சியாக அந்த குழந்தை மழலை மொழியை அந்த தாய்க்கு பேசி அனைத்து குழந்தைகளும் எப்படி வளர்கிறார்களோ அதுபோல எந்த விதமான பதட்டமும் இல்லாமல் நல்ல முறையிலே வளர வேண்டும் என்று நாம் மறுபடியும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். அதுபோல கடந்த 4-5 வாரமாக இங்கு வந்து கொண்டிருக்கிற 6.5 ஆண்டுகள் முடிந்து குழந்தை இல்லாத தம்பதிகளாக இருந்த ஓரிரு தம்பதிகள் இங்கு வந்து என்னுடைய மனைவி கருவுற்றிருக்கிறாள் என்று சொன்னார்கள். அதுவும் நமக்கு மிகவும் மகிழ்ச்சியை அளிக்கிறது. அதுபோல நாம் இப்பொழுது ராஜலட்சுமி பிஏ பாஸ் பண்ணிட்டாங்க. இந்த அம்மா பிஏ இன்டர் பாஸ் பண்ணிட்டாங்க. நீங்க தான் நீங்க அவங்க பாஸ் பண்ணா நீங்க பாஸ் பண்ண மாதிரிதான், அவங்க வாழ்ந்தா நம்ம வாழ்ந்த மாதிரிதான். என்ன ஆக நீங்களே சின்ன பொண்ணு மாதிரி இருக்கிறீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் அன்பையும் அனைத்தையும் அந்த மகள் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். அதுபோல இனிமேல் நடக்கவிருக்க, அதாவது நடக்க வேண்டிய பிரார்த்தனைகள் அநேகம் இருக்கிறது. இருந்தாலும் கூட நமக்கு ஒன்றிரண்டை வந்து இங்கே வந்திருக்கிறவர்கள் எழுதி கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அதை படித்தோமானால் அவர்கள் திருப்தி ஏற்படும்.
சாய்ராம் கொஞ்சம் பிடிச்ச முடியும். வேர்த்து போட்டு அது கண்ணுக்கு வருது ஃபுல்லாக. கொஞ்சம் அப்படியே பிடிச்சிங்க, அப்படியே பிடிச்சிங்க.
ஆகையினாலே அதை நாம் சொல்கிறோம். படித்தாலும் படிக்காவிட்டாலும் பேசாதீங்க.
லென்ஸ்குள்ளே கை வைக்கக்கூடாது, மேலே வச்சுங்க. அப்படியே பிடிச்சிங்க,
ஏன் பேசுறீங்க? நீங்க எந்த வேலையும் செய்ய வேணாம், கவனம் போதும். படித்தாலும் படிக்காவிட்டாலும் பாபாவை சென்றடையும். ஆகவே நாம் கண்டிப்பாக படிக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்திலே அதை பாபாவிடத்திலே படிக்கிறோம். துரைவேலு என்கின்ற நண்பர் தன்னுடைய மனைவியை பிரிந்து வாழ்கிறார்.
அப்படியே விடுங்க, அப்படியே விடுங்க.
அவர் மனைவியோடு மனமுவந்து மகிழ்ச்சியாக மீண்டும் தன்னுடைய வாழ்க்கையை தொடர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். அதுபோல அஸ்வின் சுனிதா என்கிற இருவரும் கணவன் மனைவி சேர்ந்து வாழ வேண்டும், ஒற்றுமையாக சேர்ந்து வாழ வேண்டும் என்று இங்கு வந்து பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள்.
அதுபோல சரண்யா தன்னுடைய உடல்நிலை சரியில்லை என்று கொஞ்சம் சரியில்லை, ஆனால் அவருக்கு கிளி பாதி நலி பாதி என்று சொல்கிறோமே, அதுபோல மிகவும் பயந்து பயந்து அந்த நலி அதிகமாகிறது. ஆகையினாலே பாபா பயமில்லாத ஒரு தன்மையை சரண்யாவுக்கு தர வேண்டும். அதுபோல இன்னொரு கணவனும் மனைவி இங்கு வந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த மனைவியுடைய பிரார்த்தனை தன்னுடைய கணவன் குடிப்பழக்கத்திலிருந்து மீண்டு வர வேண்டும் என்கிற ஒரு பிரார்த்தனையை வைத்திருக்கிறார். அதுபோல அந்த கணவர் குடி போதைக்கு அடிமையாகாமல் எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஆண்களை குடிப்பழக்கத்திலிருந்து மீட்டெடுத்த நம்முடைய பாபா அந்த கணவரையும் சரி செய்து நல்ல வழிக்கு திருப்பி ஆரோக்கியமான ஒரு நல்ல வாழ்க்கையை அவர்களுக்கு கொடுக்க பிரார்த்தனை செய்து கொள்வோம். அதுபோல குருமூர்த்தி ஐயா தன்னுடைய மகன் பிரவீன்குமார் என்பவர் வெளிநாட்டில் வசிக்கிறார். ஐடி கம்பெனியில வேலை செய்கிற அவர் மன அழுத்தத்தினாலே அவருக்கு பிபி சுகர் வந்து மன உளைச்சல் அதிகமாக இருக்கிறது, பயமாக இருக்கிறது. அதிலிருந்து மீண்டு வர குருமூர்த்தி ஐயா நம்முடைய எங்க அவரு ஆஸ்தான குருக்கள் அவங்க ரெண்டு பேரும் தம்பதிகள் வந்திருக்கிறாங்க. அவர்களும் கூட ஆரோக்கியமாக இருக்க நாம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். அதுபோல சுடற்கொடி சிவசுப்பிரமணியம் இவர்கள் இருவருக்கும் குழந்தை வேண்டி மண்ணிவாக்கத்தை சார்ந்தவர்கள் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். எஸ் ஜெயலட்சுமி 32 அவித்தம் அவர்களுக்கும் குழந்தை வர வேண்டி இங்கு வந்திருக்கிறார்கள். அதுபோல சரத்குமார் என்கிற இளைஞர் தொடர்ச்சியாக அதிகமாக ஆன்மீகத்தில் ஈடுபட்டு விட்டார். எல்லாமே கொஞ்சமா தான் இருக்கணும், ஏதோ மித்தமா தான் இருக்கணும். அதிகமா சாப்பிட்டா அமிர்தமும் நஞ்சாகும். அதுபோல ஆன்மீகத்தில் கூட எந்தெந்த வயதில் ஈடுபட வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பது தெரியாமல் அதிகமான ஒரு ஆன்மீகத்தில் ஈடுபட்டு தன்னுடைய நடை உடை பாவனை அனைத்தையுமே மாற்றிக்கொண்டு லௌகிக வாழ்க்கையில கொஞ்சம் கூட நாட்டம் இல்லாமல் இருக்கிற அந்த இளைஞர் ஒரே மகனை பெற்றெடுத்த அந்த தாயும் தந்தையும் தொடர்ச்சியாக இங்கு வந்து பிரார்த்தனைகளை செய்து கொள்கிறார்கள். அந்த இளைஞர் கண்டிப்பாக தன்னுடைய மனதை மாற்றிக்கொண்டு லௌகீக வாழ்க்கையில அந்த பெற்றோர்கள் நினைத்தபடி திருமணத்தை செய்து கொண்டு நல்ல ஒரு தொழிலை செய்து அந்த குடும்பத்தை வாரிசு உருவாக்கி மேல் மேலும் இந்த நாட்டிற்கும் வீட்டிற்கும் நல்ல செய்தியை தருவார் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். அதுபோல எத்தனையோ பிரார்த்தனைகள் நமக்கெல்லாம் இருக்கிறது. எழுதி போட்டது, எழுதி போடாதது, நினைத்தது, நினைத்துக் கொண்டிருப்பது, நினைக்க தெரியாதது அனைத்தும் பிரார்த்தனைகள். அந்தந்த வயதிலே நமக்கு ஏதேது தேவை என்பது நமக்கு தெரியாது. சிறு வயதிலே நமக்கு இனிப்பு தேவைப்படுகிறது. அதற்கு அது அதற்கு அது அதற்கு அடுத்து அடுத்து அந்தந்த வயதிலே அந்தந்த பிரார்த்தனைகள் நமக்கு தேவைப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. அவர்கள் எல்லாம் எந்தெந்த நேரத்திற்கு எது தேவையோ அவர்களெல்லாம் நம்முடைய பாபா தாயினும் பரிந்து பாலூட்டும் விதமாக ஒரு தாயை போலவும் தந்தையை போலவும் இருந்து கொண்டு நம்முடைய பாபா நமக்கு அனைத்தையும் தருவார் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த பிரார்த்தனைகளை ஒரு நிமிடம் கண்மூடி பிரார்த்தனை செய்வோம். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஓம். அன்னை போல் பாபா எம்மை ஆதரவளித்து காப்பாய். ஆயிரம் எங்கள் துன்பம் அனைத்தையும் அழித்து காப்பாய். இன்னல்கள் களைந்து இன்பம் இனிவர அருளி செய்வாய். ஈகையால் சிறந்த பாபா ஈடேற வழியை செய்வாய். உண்மையாம் எங்கள் நோன்பில் நன்மைகள் கிடைக்கச் செய்வாய். ஊழியம் செய்வோம் எம்மை ஊரெல்லாம் மதிக்கச் செய்வாய். எண்ணத்தை நலமாய் மாற்றி ஏற்றத்தை எமக்கு தாராய். ஏதிலார் அயலாரோடும் எழில் நிறை நட்பை தாராய். ஐயங்கள் நீக்கி எம்மை ஆட்கொள்ள வா வா பாபா. ஒப்புயர்வற்ற குருணி ஓங்கிய உயர்வை தாராய். ஓதுவோர் இம்மந்திரத்தை உரு புகழ் அடையச் செய்வாய். ஔஷதம் வேண்டா வண்ணம் எம் அங்கத்தை அழகாய் காப்பாய். அக்கமும் காசும் தந்து இவ்வாழி சூழ் உலகை காப்பாய். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விசதே பவரோகிணம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமः. ஓங்கார பூர்விகே தேவி வீணகா புஸ்தகதாரணி வேதமாதா நமஸ்துப்யம் அவ்யாதித்யம் பிரயச்சமே. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே நமதாம் காமதேனவே நமதாம் காமதேனவே. ஓம் பரமம் பவித்ரம் பாபா விபூதிம் பரமம் பவித்ரம் பாபா விபூதிம் பரமம் விசித்ரம் லீலா விபூதிம் பரமம் பவித்ரம் பாபா விபூதிம் பரமம் விசித்ரம் லீலா விபூதிம் பரமார்த்த இஷ்டார்த்தமோட்ச பிரதானம் பரமார்த்த இஷ்டார்த்தமோட்ச பிரதானம் பாபா விபூதிம் சிரமாசயாமே. சத்யம் தர்மம் சாந்தி விரேமை சத்யம் தர்மம் சாந்தி விரேமை நித்யம் வனத்தில் நிலைத்து வாழ சித்தி பெறவே Shirdi Sai சித்தி பெறவே Shirdi Sai வழித்துணை பாபாவே காத்தருள்வாயே, வழித்துணை பாபாவே காத்தருள்வாயே. ஓம் ஓம் ஓம். லோகோ சமஸ்த சுகினோ பவந்தோ, லோகோ சமஸ்த சுகினோ பவந்தோ, லோகோ சமஸ்த சுகினோ பவந்தோ. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம்.